கலாய்ச்சி கலாய்ச்சிட்டாங்களா சரோ? என்ன செம்மையாக கலாய்ச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்களா? ஆமாம், முப்பத்தி ஏழு, ஒன்று முப்பத்தி ஏழு ஆகுது. ஆமாம் ஆமாம். வீரா ப்ரோ நாளைக்கு வாங்க. நாளைக்கு வந்ததுமே ஸ்டோரி சொல்ல சொல்லலாம். ஓகே அக்கா. சி ஓகே அக்கா, ஓகே சி அக்கா. அப்படி சரவணன் தம்பி வந்தா சி அக்கா. சி தான் ஃபஸ்ட்டு வரும், நீங்கள் மாற்றி போட்டிருக்கீங்க. அஞ்சலை ப்ரோ, சரவணன் தம்பி மூணு பேரும் பாய் சொல்லுங்க, லைவை முடிக்கலாம். அப்புறம் நேற்று மாதிரியே ரெண்டு மணி ஆயிர போகுது. எல்லோருக்கும் இரவு வணக்கம். என் சேனல் வித்தியாசமாக இருக்கும். ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்குது. அதே மாதிரியே போடுங்க. கண்டென்ட் இருந்தால் போடுங்க. இல்லைன்னா அம்மு சிஸ்டர் போட்ட மாதிரி நீங்கள் தான் மூஞ்சியை காட்டி தானே போடுறீங்க. அந்த மாதிரி ஷார்ட்ஸ் மாதிரி போட்டு அந்த பாட்டு ஏதாவது ட்ரெண்டிங் பாட்டு ஏதாவது பாட்டு டைலாக் இந்த மாதிரி ஏதாவது எடுத்து போடுங்க. வீரா ப்ரோ கா என்ன யோசிக்கிறீங்க? இது சரவணன் தம்பி வீரா ப்ரோவை காணோம்னா நாளைக்கு சரோவா விடமாட்டேன் ஸ்டோரி சொல்ல. ஆ நாளைக்கு கண்டிப்பாக சொல்ல சொல்லலாம். நாளைக்கு வந்ததும் சொல்லிடுங்க சரவணன் தம்பி. வீரா ப்ரோவுக்காக நாளைக்கு வந்ததும் ஒரு ஸ்டோரி சொல்லிடுங்க. நாளைக்கு ஆரம்பித்து விடலாம்.
வீரா ப்ரோ அப்படின்னு சிரிக்கிறாங்க. எங்கே போயிட்டாங்க? அஞ்சலி ப்ரோ இருக்கீங்களா? ரெண்டு பேர் தான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கீங்களா? விடை பெற்று கொள்ளலாம், தூக்கம் வருகிறது. மீண்டும் நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் bye, good night. Okay bro, Anjali bro bye. இது வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. பாய் பாய் ஸ்வீட் ட்ரீம் அக்கா, சி டூ ஆல் அப்படிங்கிறாங்க. ஓகே வீரா ப்ரோ பாய். நீங்களும் இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. சரவணன் தம்பி வந்து அஞ்சலி சகோ பாய் சொல்கிறாங்க. வீரா ப்ரோ பாய் சொல்கிறாங்க சரவணன் தம்பி. வீரா ப்ரோ வந்து எல்லாத்துக்கும் மொத்தமாக பாய் சொல்லிட்டாங்க. நாளை பார்க்கலாம் பாய் அப்படிங்கிறாங்க. ஓகே அஞ்சலி ப்ரோ பாய். இன்னும் போக போக அந்த சி கதையை பற்றி ஆழமாக விரிக்கிறேன் அப்படிங்கிறீங்க. Okay okay. நாளைக்கு எப்போ லைவ் வைப்பேன்? நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு தான் போடுவேன் ப்ரோ. பன்னெண்டு மணிக்கு போடுவேன், நாலு மணிக்கு போடுவேன், ஈவினிங் நாலு மணிக்கு போடுவேன்.